வணக்கம் நண்பர்களே, முக்கியமான ஒரு ரெண்டு மூணு டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்கலாங்க. முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு ஹாப்பியான ஒரு நியூஸுங்க. என்ன தெரியுமா? நம்ம சத்ரபதி சிவாஜி இருக்காரு பார்த்தீங்களா, மாவீரன் பேரரசன் சத்ரபதி சிவாஜி அவர்கள் பயன்படுத்திய அந்த புலிநக ஆயுதம் இருக்கு பார்த்தீங்களா, அது லண்டன்ல இருந்து, லண்டன் மியூசியத்திலிருந்து இன்னைக்கு இந்தியா வருது அப்படிங்கிற ஒரு ஹாப்பியான நியூஸை கேள்விப்பட முடியுது. மத்திய அரசாங்கம் ப்ராப்பரான ஆக்ஷன் வந்து எடுத்திருக்காங்க. லண்டன் மியூசியத்தில் இருக்கக்கூடிய நம்ம இந்தியாவுடைய பொக்கிஷங்கள் எல்லாத்தையும் மீட்டு இந்தியாவுக்கு கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில் புலிநக ஆயுதம் இன்னைக்கு இந்தியா வருது. அதனை வரவேற்பதற்காக மகாராஷ்டிரா கவர்மெண்ட் ஒரு விழாவே வந்து எடுத்திருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு ஹாப்பியான நியூஸ் வந்து கிடைச்சிருக்கு. சிவாஜி அவர்களுடைய அந்த புலிநக ஆயுதம் இருக்கு பார்த்தீங்களா, அதனுடைய பிளாஷ்பேக்கு கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரியும், சில பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். ஷார்ட்டாக சொல்றேன் கேட்டுக்கோங்க. என்னன்னா, ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது இந்த காலகட்டத்தில் பிஜாப்பூருடைய ஏழாவது சுல்தானாக அதில் ஷா அப்படிங்கிற ஒருத்தர் வந்து இருக்காரு. அவர் தான் ஆட்சி செஞ்சு வராரு. மராட்டியத்தை ஒட்டி இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு பேரரசு தான் பிஜாப்பூர் பேரரசு இருக்கு பார்த்தீங்களா. அதில் ஷா வந்து அதை ஆட்சி வந்து பண்ணிக்கிட்டு இருக்கான். மராட்டியத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு இளைஞன் சிவாஜி வந்து அப்போ வந்து சின்ன வயசு யங்ஸ்டர். சிவாஜி அவர்கள் என்ன பண்றாருன்னா, பொதுமக்கள் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து ஒன்றா திரட்டி அவர் வந்து இந்த அதில் ஷாவுக்கு எதிராக ஆக்ஷன்ல வந்து குதிக்கிறாரு. அந்த அதில் ஷாவுக்கு கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய சில கோட்டைகளையும் வந்து பிடிச்சிடுறாரு அந்த யங்ஸ்டர். இதுல காண்டாயிட்டான் அந்த அதில் ஷா. அதில் ஷா என்ன பண்றான்னா, என்ன இவ்வளவு சின்ன வயசுல இவ்வளவு வீரனா அந்த இளைஞன் வந்து இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு முளையிலேயே இதெல்லாம் கிள்ளி எரிஞ்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படைத்தளபதியை நியமிக்கிறான் அதில் ஷா. அப்சல் கான் அப்படிங்கிற படைத்தளபதி. இந்த அப்சல் கான் யாரு தெரியுமா? சிவாஜி அவர்களுடைய சகோதரர் சம்போஜி இருக்கார்ல, சம்போஜி அவர்களை கொலை பண்ணவன் தான் இந்த அப்சல் கான். ஓகே, அப்பையிலிருந்து சிவாஜி அவர்களுக்கு அப்சல் கான் மீது பயங்கர ஒரு கோபம் இருக்கு. இப்போ என்ன பண்றான்னா, சிவாஜி அவர்களை கொலை பண்றதுக்கு அப்சல் கானை வந்து படைத்தளபதியாக நியமிக்கிறான் அதில் ஷா. ஒரு வாட்டி என்ன நடக்குது அப்படின்னா, பேச்சுவார்த்தை நடக்குது. அமைதி பேச்சுவார்த்தை அப்படின்னு சொல்லிட்டு அப்சல் கானு சிவாஜியை வந்து கூப்பிடுறாரு. சிவாஜி அவர்களும் அந்த ஸ்பாட்டுக்கு வராரு. அமைதி பேச்சுவார்த்தை அப்படின்னு சொல்லிட்டு ஸ்பாட்டுக்கு வராரு. அப்சல் கானுக்கு என்ன பிளான் அப்படின்னா, ஒரு சின்ன ஒரு கத்தியை வந்து மறைச்சு வச்சிருக்கான் அந்த அப்சல் கான். தெரியாம சிவாஜியை வந்து கொன்றணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி ஒரு கத்தியை மறைச்சு வச்சிருக்கான். அந்த கத்தியை வந்து எடுத்து சிவாஜியை கொல்ல முயற்சிக்கும் போது நம்பாள் சிவாஜி என்ன பண்ணிட்டாரு தெரியுமா? புலி நகை ஆயுதம் வந்து வச்சிருக்காரு. அந்த புலி நகை ஆயுதத்தை வச்சு அப்சல் கானை போட்டு தள்ளிடுறாரு. அதன் பிறகுதான் சிவாஜி அவர்களுடைய வீரம் உலகம் ஃபுல்லாக வந்து பரவுது. அதன் பிறகுதான் மராத்திய சாம்ராஜ்யம் அப்படிங்கிறது பேரரசு அப்படிங்கிற உருவாவதற்கான மிக முக்கியமான அந்த அடித்தளமே அதுதான், அந்த சம்பவம் தான். அப்சல் கானை போட்டு தள்ளுறதுக்கு பயன்படுத்தப்பட்ட அந்த புலிநக ஆயுதம் இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து லண்டன் மியூசியத்தில் இவ்வளோ நாட்கள் இருந்துச்சு. இப்போ அது இந்தியா கொண்டு வரப்படுது அப்படிங்கிற ஒரு ஹாப்பியான நியூஸை தான் நம்ம பார்க்குறோம். இது முதல் டாபிக். வாழ்த்துக்கள் மத்திய அரசாங்கம் மற்றும் மகாராஷ்டிரா கவர்மெண்ட்டுக்கு வாழ்த்துக்கள். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, வெளியான கருத்து கணிப்பு முடிவு அப்படிங்கிறது ரெண்டாவது டாபிக். இந்த கருத்து கணிப்பை பற்றி நம்ம வந்து பேசும்போது நிறைய பேர் சொல்லக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா? கருத்து கணிப்பெல்லாம் நம்பவே முடியாதுப்பா. அதுவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் ஒவ்வொரு மீடியாக்களும் அடிச்சு விட்டாங்க பாருங்க, கருத்து கணிப்பு அது வரப்போகுது இது வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு ஏமாற்றத்தை வந்து கொடுத்துருச்சு. பாஜக தனி பெரும்பான்மையோட ஜெயிக்கும் அப்படின்னு எல்லாரும் சொன்னாங்க. ஆனால் ரிசல்ட் வந்து அப்படி அமையல. அப்போயிலிருந்து இந்த கருத்து கணிப்பு மீது, ஒப்பீனியன் போல், எக்ஸிட் போல் மீது பயங்கர காண்டு அப்படின்னு நிறைய பேர் பதிவுகளை போட்டுக்கிருக்காங்க. இருந்தாலும் நம்ம வந்து சொல்லிடலாம், மகாராஷ்டிராவில் இந்த வருஷம் கடைசியில் வந்து எலெக்ஷன் வந்து நடக்க போகுது. மகாராஷ்டிராவில் இப்போ வந்து எலெக்ஷன் நடந்துச்சுன்னா யார் எவ்வளோ தொகுதிகளை வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு ஒரு ஒப்பீனியன் போல் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. ஓகே, சாகல் சாம் அப்படிங்கிறவங்க அந்த ஒப்பீனியன் போல வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அந்த நிறுவனம். பாஜக கூட்டணி நூற்றி முப்பத்தி ஆறு தொகுதிகளை ஜெயிக்கும் அப்படின்னும், காங்கிரஸ் கூட்டணி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு தொகுதிகளை வந்து ஜெயிக்கும், இந்தி கூட்டணி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு, bjp கூட்டணி என்டிஏ நூற்றி முப்பத்தி ஆறு அப்படின்னு சொல்லிட்டு ஒப்பீனியன் போல வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. மெஜாரிட்டிக்கு பாஜக கூட்டணிக்கு எட்டு தான் கம்மியாக இருக்கு. ஓகே, நூற்றி நாற்பத்தி நாலு எடுத்தா மெஜாரிட்டி எட்டு தான் வந்து கம்மியாக இருக்கு. இப்போ பாஜகவினர் என்ன நம்பிக்கை தெரிவிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒப்பீனியன் போல் போன மாதம் எடுக்கப்பட்டது. ஆனால் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா அதிரடியான இரண்டு அறிவிப்புகளை மகாராஷ்டிரா கவர்மெண்ட் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஒன்று என்ன அப்படின்னா, லடுக்கி பெகன் யோஜனா அப்படிங்கிற ஒரு ஸ்கீமை வந்து அறிவிச்சிருக்காங்க. அடுத்த மாசத்துல இருந்து அது நடைமுறைக்கு வருது. இந்த ஸ்கீம் என்ன தெரியுமா? இருபத்தி ஒரு வயசுல இருந்து அறுபத்தி ஐந்து வயதுக்குட்பட்ட பெண்கள் இருக்காங்களே, பெண்களுக்கு மாதம் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் நிதி உதவி அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு வந்து வெளியிடப்பட்டிருக்கு. அடுத்தது ஒரு ஃபேமிலிக்கு வருஷத்துக்கு மூன்று gas cylinder, free gas cylinder அப்படிங்கிற ஒரு அறிவிப்பும் வெளியிடப்பட்டிருக்கு. இது பார்த்தீங்கன்னா மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு பயங்கரமான ஒரு பெனிஃபிட்டை வந்து ஏற்படுத்தும். பெண்களுக்கு மாதம் ஆயிரத்தி ஐநூறுரூவா அப்படிங்கிறதும் வருஷத்துக்கு மூன்று சிலிண்டர் அப்படிங்கிறதும் பெரிய ஒரு பயனை வந்து கொடுக்கும். இது அங்கே பாஜகவுடைய அந்த ஓட் ஷேரை வந்து அதிகரிக்கும் அப்படின்னு பாஜகவினர் கருத்து தெரிவிக்கிறாங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ஸ்டைஃபண்டை வந்து இப்போ வந்து அறிவிச்சிருக்காங்க. என்னன்னா, தொழிற்பயிற்சி வந்து நாங்கள் கொடுக்க போகிறோம். பத்தாம் வகுப்பு படித்தவங்க, பன்னிரெண்டாம் வகுப்பு படித்தவங்க, கிராஜுவேட்டு இவங்களுக்கெல்லாம் அவங்களுக்கு அவங்க படிப்புக்கு சம தகுந்த மாதிரி தொழிற்பயிற்சி கொடுக்க போகிறோம் ஸ்டைஃபண்டோட அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பும் மகாராஷ்டிரா கவர்மெண்ட் வெளியிட்டிருக்காங்க. இந்த ரெண்டு ஸ்கீமும் நிச்சயமாக ஒரு பெரிய ஒரு டேர்னிங் பாயிண்டாக இருக்கும். அடுத்த மாதம் இந்த ஸ்கீமெல்லாம் நடைமுறைக்கு வருது. அடுத்த மாதம் கருத்து கணிப்பை வந்து எடுத்து பாருங்க. ஒப்பீனியன் போல டெஃபினட்டாக bjp நிறையா தொகுதிகள் இந்திய கூட்டணியை விட லீடிங்கில் இருப்பாங்க அப்படின்னு நம்பிக்கை வந்து தெரிவிக்கிறாங்க. நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாமுங்க. ஓகே, ஆனாலும் இந்த ஒப்பீனியன் போல சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியாக bjp தான் இருக்கும். தொண்ணூற்றி ஐந்து தொகுதிகளை வந்து bjp ஜெயிக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஓகே, வெயிட் பண்ணி பார்க்கலாம். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, சின்னவருக்கு செக் வைத்த பாஜக ஒரு கேள்விக்குறி வந்து போட்டிருக்கேன். பாஜகவினர் ஒரு கடிதத்தை வந்து ஷேர் பண்றாங்க. உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய லெட்டர் பேடு ஒரு கடிதம் வந்து ஷேர் வந்து அதிகமாக ஷேர் ஆகுது. அந்த கடிதத்தில் கல்லூரி முதல்வர்களுக்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கடிதம் வந்து எழுதியிருக்காரு ஒரு கல்லூரி முதல்வருக்கு. அதில் என்ன குறிப்பிட்டிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது மாதிரி கலைஞர் நூற்றாண்டு விழா வந்து நடக்குது பார்த்தீங்களா, அதனை முன்னிட்டு என் உயிரினும் மேலான அப்படிங்கிற தலைப்பில் பேச்சு போட்டி, பேச்சாற்றல் போட்டி வந்து நாங்கள் வந்து நடத்துறதுக்கு முடிவு எடுத்திருக்கோம். ஃபர்ஸ்ட் பிரைஸ் பார்த்தீங்கன்னா மாவட்டம், மண்டலம், மாநில வாரியாக மூன்று கட்டங்களாக போட்டி வந்து நடக்குது. ஃபர்ஸ்ட் பிரைஸ் ஒரு லட்சம், செகண்ட் பிரைஸ் பார்த்தீங்கன்னா எழுபத்தையாயிரம், தேர்ட் பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடிதத்தில் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் குறிப்பிட்டிருக்காரு. முதலமைச்சர் கூட எங்ககிட்ட என்ன கேட்டுக்கிட்டாரு அப்படின்னா, திமுகவுடைய இளைஞர் அணி இருக்கு பார்த்தீங்களா, இளைஞர் அணியில சிறப்பாக பேசக்கூடிய ஒரு நூறு இளைஞர்களை, பேச்சாற்றல் கொண்ட நூறு இளைஞர்களை வந்து உருவாக்கித்தாங்க அப்படின்னு முதலமைச்சர் கூட வந்து கேட்டுக்கிட்டாரு. அதன் காரணமாக என் உயிரினும் மேலான அப்படிங்கிற அந்த தலைப்பில் பேச்சாற்றல் போட்டியை வந்து நடத்துறதுக்கு வந்து முயற்சி முடிவு வந்து பண்ணியிருக்கோம். இதில் சேர்றதுக்கு ஏஜ் லிமிட்டு பதினெட்டுலேருந்து முப்பத்தி ஐந்து வயசுக்குள்ளே வந்து இருக்கணும். அதனால கல்லூரி முதல்வர் நீங்கள் உங்கள் காலேஜில் யாராவது இருக்காங்க, ஸ்டூடெண்ட் இருக்காங்க அப்படின்னா இதில் வந்து கலந்து கொள்ள வந்து சொல்லலாம். அதுக்கு இந்த இணையதளம்லாம் ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கு இணையதளம்லாம் வெப்சைட்லாம் வந்து கொடுத்துருக்கோம், அதில் வந்து ரிஜிஸ்டர் வந்து பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கல்லூரி முதல்வருக்கு ஒரு கடிதம் வந்து எழுதியிருக்காரு பாருங்க. திராவிட கொள்கையாக இருக்கக்கூடிய சமூக நீதி, பகுத்தறிவு, சுயமரியாதை, மாநில சுயாட்சி, மொழி உரிமை இதில் பற்று ஆர்வம் இருக்கிறவங்க இந்த பேச்சு போட்டியில் வந்து கலந்துக்கலாம், உங்களுடைய காலேஜ் ஸ்டூடெண்ட் கூட வந்து கலந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கடிதம் எழுதியிருக்காரு. இது எவ்வ எவ்வளோ பெரிய ஒரு விதிமீறல். கல்லூரியில் படிக்கக்கூடிய அந்த ஸ்டூடெண்ட் மீது அரசியலை வந்து அவங்களுக்கு வந்து திணிக்கிறது, அதுவும் ஆளுங்கட்சி அரசியலை வந்து திணிக்கிறது தான் இதனுடைய நோக்கமாக இருக்குது அப்படின்னு பாஜகவினர் பயங்கர எதிர்ப்பை வந்து தெரிவிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கவர்னர் ரவி அவர்களை டேக் பண்ணி இதில் வந்து ஆக்ஷன் எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு டிமாண்டையும் பாஜகவினர் முன்வைக்கிறத பார்க்க முடியுது. இந்த மூணு டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.